ஜெமானை பகுதியில் இவர் ஒரு சிறு மடம் கட்டினார். ஒரு நாள் அவ்வழியே மாட்டு வண்டியில் ஒரு குடியானவன் வந்தான். தனக்கு உதவும்படி அந்தோணியார் கேட்டார். ஆனால் அவனோ வண்டியில் ஒருவன் பிணமாக இருப்பதாக பொய் கூறி கடந்து சென்றான். அவரை ஏமாற்றியதாக எண்ணிய அவன் வண்டியில் உறங்கிக் கொண்டிருந்த வாலிபனை எழுப்பினான். ஆனால் உண்மையாகவே அவ்வாலிபன் பிணமாக கிடந்ததை பார்த்து அதிர்ச்சியுற்று அந்தோணியாரிடம் ஓடோடி வந்து காப்பாற்றுமாறு கதறினான். அந்தோணியாரும் நம் ஆண்டவர் இயேசுவின் வழியாக அந்த வாலிபனை மீண்டும் உயிர் பெறச் செய்தார். அன்று இயேசு நயின் ஊர் கைம்பெண் மகனை உயிர்ப்பித்தது போல் அந்தோணியாரும் இயேசுவின் பெயரால் அந்த இளைஞனை உயிர் பெறச் செய்தார். பதுவை நகரில் அவர் இருந்த காலம் குறைவாயிருந்தாலும் அற்புதங்கள் அதிகமாய் நிகழ்த்தினார் என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. ஆம், லியோனார்டு என்ற இளைஞன் அந்தோணியாரின் மறையுரை கேட்டு தன் தாயை மதிக்காமல் அவளை உதைத்த தன் காலை வெட்டி கொண்டான். இச்செய்தியை இளைஞனின் தாய் அந்தோணியாரிடம் சொல்லி எழுதாள். தன் மகனை காப்பாற்ற வேண்டினாள். உடனே அந்தோணியார் அவளோடு புறப்பட்டுச் சென்று இளைஞனின் காலை இணைத்து சிலுவை அடையாளமிட்டு ஜெபித்தார். என்ன புதுமை! கால் முன்பு போல் ஒட்டிக் கொண்டது. இப்புதுமையின் செய்தி பதுவை நகர் முழுவதும் பரவியது.